சிவசக்தியை சாவிக்க உள்ளத்தில
ஜல்லி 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 ஏர் ஓட்டுறது.
ரணகளத்தில் ரணகளத்தில் சாஸ்திர வேதத்தில் உதாரணம்.
ஏர் ஓட்டியா?
சக்தியை சாவிக்க உள்ளத்தில ரணகளத்தில் சாஸ்திர வேதத்தில் உதாரணம்.
வந்து போயிட்டாரு.
புத்தி
அது ஃபிட்டிங் அது.
ஆமா.
யாரு?
அந்த
அவன் மதிமலை.
சித்துகள்
என்ன
ஓடி வாருங்க.
அன்னி கூட பார்த்தியா?
பார்த்தா பசுமரம்
நல்லா பத்த வச்சு தூங்கு, நல்லா தூங்கு.
போயிட்டாங்க.
எங்க அங்கேயா? எங்க அங்கேயா?
பார்த்தா பசுமரம் நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, நீ இழுத்தா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே.
படுத்து விட்டா.
கூட டிராமாக்காரன்
கட்டழகு
நம்ம ஊர்ல. நம்ம ஊர்ல வரல. நம்ம ஊர்ல தான் அண்ணன். நம்ம ஊர்ல போட்டு நம்ம ஊர்ல விட்டாங்களா அப்பயா?
கட்டையிலே படுத்து புட்டா காசியாகுமா, வட்டமிடும் காளைய பார் வாட்டம் சாட்டமா,
இந்த பபுள்
வட்டமிடும் காளைய பார் வாட்டம் சாட்டமா, ஊரு வளைஞ்சு புட்டா உடம்பு ஆட்டம் போடும்.
துணி கருப்பா துணி பெருசா போட்டு நல்லா அது வேற நாடகம்.
அறுவடைய முடிக்கும் முன்னே பெண்ணலாகுமா?
என்னது?
ஆனா ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா, 10 புள்ள பெத்ததுக்கும் 8 மாசம்.
அது ஒரு
10 புள்ள பெற்று விட்டோம் 8 மாசமா.
அவங்க இஷ்டம்
அந்த பாவி போலுக்கு எந்த நேரமும் கர்ப்பவேசமா.
பார்த்தா பசுமரா பழுத்து விட்டா இருமரா கேட்டா இவருக்கு தாகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கமான்.
வாங்க ஐயா.
நீடோழி வாழ ஆசை.
நீங்களாச்சும் சொல்றீங்களே வாழணும்னு.
என்ன மாதிரி சரி, சபைகள் வந்திருக்க முடியாத மன்னனை பார்க்கும்போது யார் என்ன விளக்கம்?
சரி. ம் என்னங்க கழுத்துல பார்த்தா கொட்டை, இது உத்ராட்ச கொட்டை, கையில பார்த்தா வாலு,
ஆமா.
ஏன் வேற ஏதாவது சொல்லிட்டு யாரா?
ஏய் என்னது அப்புறம் என்ன வேற என்னமாங்க சொல்லியா?
வாலு வாலுங்க. அதை பார்க்க சொல்றேன் அவரு.
பாலு பாலு
ஆகட்டும். அப்படி என்ன போயிடும்?
ஆஹா தெரியல சுவாமி.
யார் என்பது விளக்கம் இரபால சரி அதான் இருக்கிறது.
ம்
அவர்கிட்ட 56 தேசம், 56 தேசத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம், சகல வளங்களும் ஒருங்கி அமையப்பட்ட நாடு மத்ரா தேசம்.
தேசம் தேசத்திலே நீவளம் நிலவரம் குடிவளம். ஆஹா மத்திர தேசம் மாத்திரை வைக்கிறாங்க உங்களுக்கு.
மாத்திரை இல்லடா, மத்ரா தேசம்.
ஆஹா ஓ மத்திர தேசம் அவன் தான் சொல்றான்.
மாத்திரை தேசம் இல்ல, ஊசி தேசம் இல்ல. அந்த மத்ரா தேசத்தை அதான் நீ சத்தியம் என்று சிம்மாசனம் அமர்ந்து செங்கல், அதான் நீ தர்மம் என்று செங்கல கருத்து தாங்கி ஆடு நாவுமணி அசையாது ஆட்சி செய்து என்னோட தந்தையார் மத்ரா பூபதி.
ஏய் அவன் தாங்கி அசையாமல். ஏய் மத்திர பூபதி.
அப்படி மத்ரா பூபதிக்கும் அவ இருக்க முடியாது.
ஆ ஆமா அடா சாராயம் கோட்டை போலவும்.
நாங்கள் ஆகாய பூமி போலவும் சந்திரன் சூரியன் போலவும் இரண்டு. சரி விடு, அது இருக்கட்டும், அது இல்லைன்னா உலகம் இல்லை.
ஆமாங்க அது மாதிரி.
ஹாய், அதான் இருக்க முடியாது.
ம் ஆமா
ஞானம் உருவாது அதுதான். அதான் பாட்டு எதுனா அதான் கவர்மெண்ட் அங்கீகரிக்கிறான்.
ஆ
சாராயம் குடிச்சா சங்கீதம் தேனா வரும்ன்றான்.
அதான் சரி.
தானா வர்றதில்ல, இசையோட வரும்.
ஆஹா ம் இருந்த போதிலும் தேசங்கள்
ஹாய், அப்படி இருந்த போது சரி, அவர்கிட்ட 56 தேசத்துல அவர் மத்திர தேசம், மத்திர தேசம் மத்திர பூபதிக்கு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இரண்டு பிள்ளைகள்.
ஆடு இரண்டு பிள்ளைகள். அது யாரு?
அதோ என் தங்கை இருக்கிறது மத்ரா தேவி.
அவங்க மாத்துறாங்க மத்திரா தேவி.
என்னுடைய பெயரோ சல்ல பிரபு.
ம் ஏ சல்லிய பருப்புங்க.
இல்ல பிரபு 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 பிரபு.
ஆ சல்லிய பிரபு.
ஏய் ஏய்
ஏ சல்லிய பிரபுங்க.
ஒரு ஊர் இருக்கவே ஆனால் ஊர் பொருத்தம் அல்லது பெயர் பொருத்தம் இருக்கணும்.
ஆனால் ம் ஆமா.
ஆனா என் தங்கைக்கு மத்ரா தேவி, மத்ரா தேசம், மத்ரா பூபதி.
ம் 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 ம்
ஆனால் எனக்கு சல்லியன் என்று பெயர் வந்த காரணம் ஓ சார் உத்தரவுன்னு சொல்லு.
ஏங்க உங்களுக்கு மட்டும் ஜல்லி போடுறன்னு வச்சாங்க? இந்த ஜல்லிய பூபதினு வச்சுக்கிறாங்களே. ம் ஆ ஆ
டாய், அதான் இருக்க முடியாது. ரிஷிகளை தேவர்களை 33 கோடி தேவர்கள், அசுரர்கள் 66 கோடி இவர்கள், ரிஷிகளை 48 ரிஷிகள்.
தேவர்கள் ரிஷிகள்.
ரிஷிகளிலே தலை சிறந்த ரிஷி அதான் இருக்க முடியாது.
ஆஹா
ரிஷிகேசவ முனி, ரிஷிகேச முனியாகப்பட்டவர்.
பட்டவர் வர தடுத்து தவத்தை காலத்திலே.
அவர் நைமிசாரண்ய வன தடுத்து அவர் வனத்தை தவ செய்த காலத்திலே சல்லை புல பரப்பி அதன் மீது தபத்தில் ஆழ்ந்தார்.
ஆஹா ம் ஆமா
அவோ இருக்க முடியாது. தபத்தை கெடுக்க முடியாதத்தானே மேனகையாகப்பட்ட ஓடி வந்த காலத்திலே பார்த்தால் தபத்தை கலைத்த உடனே வீரியம் வெளிப்பட்டது.
பொழுது.
அந்த வீரியமாகப்பட்ட சல்லி புல்லில விழுந்தது.
ஆஹா
ரிஷி பிண்ட ராத்தங்காது என்ற வாக்கிற்கு மூன்றே முக்கால் நாளைக்கு நான் குழந்தையாகத்தானே தோற்றமானேன்.
இறங்க. ம் சாவா.
உடனே பார்த்தது அதோ இருக்க முடியாது.
ம்
மா சுண்ணம்.
ம் மா சொன்னோம்.
என்னது மா சுண்ணம் என்று சொல்லிட பறவையாகப்பட்டது.
ம் ம் ஆமா.
அழுகுரலை கேட்டால் உயிரை விடும். உடனே பார்த்தது ஏது இந்த குழந்தை அகப்பட்டது.
ம்
அது முன்னமே நீ குழந்தை எடுத்து செல்ல வேண்டும். அப்படி என்று என்னையை எடுத்து சென்று அவ வனத்தில் வந்த வேலையிலே அதோ மற்ற பூபதி வேட்டைக்கு வந்தார்.
வேலையிலே ம் வந்தார்.
அப்படி வேட்டைக்கு வந்த காலத்தில் அன்னவர்களை ஒப்படைத்து எனக்கு ஆசிரியரோ பேர் சுட்டியது.
காலத்திலே ஒப்படைத்து ஆசிரியர் பாத்தியாப்பா, அவங்களுக்கு ஆசிரியர்
என்னதா டபரு
ஆசிரியர் லபரு கிபரு ஆசிரியர்.
அதோ எந்த சல்ல புள்ளையில பிறந்தேனோ எனக்கு சல்ல பிரபு என்று பேர் சுட்டியது ஆசிரியர் வாக்கு.
ஆ
அந்த பிரபு பிரகாரம் அந்த நாள் முதற்கொண்டு சல்ல பிரபு அப்படி என்று எனக்கு பேர் சுட்டினார்கள்.
ஏய் அந்த ஜல்லி புல்லு பிறந்தார்ல, அதனால ஜல்லி புல்லு
அதுலதான்
சல்லியே சரி விட, அதுக்குதான் நீ வந்தவன்.
அதாங்க புல்லு வேறு விடுங்க. ஆ ம் ம் அதான் நம்ம என்ன ம் தர்ப
சல்லி புல், சல்லி புல்லுன்னா தர்பைக்கு பேர். ஆமா, அதற்கு சல்லின்னு ஒரு பேர் உண்டு.
தர்பைக்கா?
ஆமா,
ஓ my God.
என்ன புல்லுன்னு தேடாதன்னு சொன்னது.
ஏங்க நீ படிச்சாலும் புல்லுன்ற, நான் படிக்காதவா அதை கூட பூ.
ஹாய் சரி விட்டு. என்ன பதில் நேரம் இல்ல.
ம் ஆ ம் ஆமா.
அப்படி என்ன பதில் சரி சல்லிய பிரபாகப்பட்டவன் அவன் என் தங்கை இருக்கிறதே மத்ரா தேவி, மத்ரா தேவியை மதி என்று சொல்லிவிடான.
ஆ ஏய் ஆ ஆ
மத்ரா குலத்திலே தோட்டமாகிய மூவேந்தர்கள் அவ பாசிரி நாட்டான் பாண்டி விதுரன் முக்கர்த்தாக்கள் முக்கர்த்தாக்களிலே நடுவனாக பாண்டு மகாராஜனுக்கு கொடுத்தோம்.
ஆமா. ஐயா உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
ஏன்
இல்ல நான் உன்ன மேய்க்கலாம்னு பார்த்தா நீ தான் வந்ததுலேருந்து என்ன மேய்ச்சிக்கிறியா?
என்ன மாடு ஆடு மாடம் வைக்கிறான்.
இல்ல இவ்வளவு ஓட்டம் ஓடுறியா சாமின்னு தான்.
ஹாய், ஆட வந்தா ஆடணும்.
ம் ம்
எந்த வேஷத்துக்கு வந்தோமோ அந்த வேஷத்தை செய்யணும்.
சரி சூப்பர்.
அதனால அப்படி சல்ல சல்ல பிரபாகரன் அதோ தங்கையா இருக்க முடியாது மத்ரா தேவியை அதோ பாண்டு மகாராஜன் கொடுத்தோம்.
பிரபா ஆஹா ம்
பாண்டு மகாராஜன் அதோ சுந்தமா தேவி மத்ரா தேவி இருவர்களை மணந்து ஐவர் ராஜாக்களை பயந்தோம்.
ஐவர் ராஜாக்கள்.
ஆமா, ஐவர் ராஜாக்களை கொல்லும் பொருட்டு அதோ துரியனாகப்பட்டவன் ஒன்றல்ல இரண்டல்ல பலவித சூதுகளையும் செய்தான்.
ஆமா சொல்ல போறாங்க பட்டவன் இல்ல செய்தான்.
அதையெல்லாம் எம்பெருமான் நாராயண துணையினாலே மீண்டு வந்தார்கள்.
ஆமா. ஆஹா மீண்டு வந்தார்கள்.
அப்படி மீண்டு வந்த உடனே பார்த்தான் துரியன், அதோ ஐவர் ராஜாக்களை அதோ சூது முனையிலே நாடு நகரம் அபகரித்து 12 வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம், 13 தொலைத்தார் நாடு என்று கரார் நியமித்தான்.
உடனே துரியம் ராஜாக்களை முறையிலே ஆஹா வனவாசம் ம்
அந்த கட்டளை பிரகாரம் ஐவர்களும் அறவலன் கொடியோன் ஐயாவலின்படியே ஐவர் 6 20 ஆண்டு குருபதன் அளித்த பாவ இதானம் சூரியன் முனியன் பலவும் பணிவுடன் தந்த கிழங்கு பாசனங்களும் இனிதே அறிந்து ஒரு பொழுதனை கழித்தனர்.
பிரகாரம் ஐவர்களும் கொடியே பாவை ம் ம் எடா மூச்சை மூக்கால விடுறியா சூத்தால விடுறியா?
உலகம் உய்ய எதாலே விடுறான்.
ம்.
அந்த துரியோதனுடைய கட்டளையின் பிரகாரம் 13 வருடத்தையும் 13 நாள்னு சொல்லுவாங்க.
பிரகாரம் ஆஹா சொல்லுவாங்க.
ஒரு பொழுதனை கழித்தனர்.
அடடா, ஒரு பொழுதுனா 24 மணி நேரம்னுவாங்க.
ஒரு பொழுதுனை எவ்வளவு? தாய், ஒரு பொழுதாட 24 மணி நேரமா?
ம், அதானே ஒரு பொழுது. நான் அப்புறம் விடுதா அப்புறம் என்ன?
ஆய், ஒரு பொழுது தான் சொன்னேன்.
ம். ஓ,
இல்லை, அல்லும் பகலும் 60 நாழிகை.
ஆமாம்,
அதோ இரவும் பகலும் சேர்ந்ததுதான் 24 மணி நேரம்.
ஒரு பொழுதுனா ஒரு நாள் நினைச்சேன்.
ஒரு பொழுது என்றால் சூரியன் உதயமாகி மறையும் வரையில் 12 மணி நேரம், 30 நாழிகை.
ம். சபாஸ். ம்
அந்த 30 நாழிகை கழித்தது போல கழித்தார்கள்.
ம் ம்.
ஏன்? இந்த உலகத்தை நாம் ஆள வேண்டும் அப்படி என்பதற்காகத்தானே அப்படி ஓடி வந்து நாடு கேட்ட காலத்திலே நாடு கொடேன் என்று மறுத்தான் துரியன்.
வேண்டும். சபாஸ். ஆ. அடடா.
உடனே பார்த்தால் அதோ எம்பெருமான் நாராயணன், அதோ துரியன் 11 அக்ரோணி சேனை, அதோ பாண்டவர்கள் 7 அக்ரோணி சேனை, 11 7 18ஆகத்தானே.
ம் ம் ம். சேனை. ம்.
ஏன் 11 7 18 வைக்கிறான்?
ஏன் வைக்கிறாங்க?
சரி, நேரம் இல்லை.
ஆஹா.
ஹாய், பங்கு பங்காளிக்கு ஆளுக்கு ஆகாணியா இருக்கணும், இல்லை 100 ரூபான்னு ஆளுக்கு 50 ரூபா இருக்கணும்.
ம் ம். பல்வேறு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்கணும்.
அவனுக்கு மட்டும் ஏன் 11 ஆச்சு, இவனுக்கு மட்டும் 7 ஏன் வந்தது?
ஆ, ஏன் அண்ணா அதுவும் காரணம் இருக்குதா?
காரணம் இருக்கு.
ஆ.
ஹாய், அவர்களுக்கு 6 அக்ரோணி.
ம்.
ஆனா தேவர்கள் எத்தனை பேரு?
தேவர்கள் எத்தனை பேர் எனக்கு தெரியாது.
33 கோடி தேவர்கள்.
ஆ, 33 கோடி தேவர்கள்.
அசுரர்கள் எத்தனை பேரு?
ஆ, அது எனக்கு தெரியாது.
66 கோடி பேர்கள்.
ஆ, இப்போதான் தெரியுது, இப்போதாங்க தெரியுது.
அப்ப 33 6 அதான் இருக்க முடியாது.
ஆ. ஆஹா. ம்.
66 எத்தனை வரணும்?
எனக்கு ஒன்றாவது ஃபெயிலு, 10வது பாஸு.
ஹாய், 12 அக்ரோணி.
படிப்பு அதிகம் எனக்கு. ஆ.
அசுரர்கள் 12 அக்ரோணி, தேவர்களோ 33 கோடி 6 அக்ரோணி.
அக்ரோனி. ஆஹா.
ஆனால் இவர்கள் எப்படி 7 அக்ரோணி ஆகியது என்றால், அதோ இருக்க முடியாது.
ம் ம்.
பீமன் ஆகப்பட்டவன் இடும்பியை மணந்தான்.
ஆ.
இடும்பியின் வயிற்றிலே கடற்கை என்ற பிள்ளை பயந்தது.
ம் ம்
அதோ இடும்பியுடைய சேனா சேனை ஒரு அக்ரோணி சேனை, இங்கே 7 ஆச்சு.
ம். அதான்டா சரி. ஆ.
அங்க 12ல 1 குறைஞ்சு 11 ஆச்சு.
ம். ஆச்சு.
அப்படி இருந்த போதும் சரி, எப்படி இருந்த போதிலும் அதோ துரியன் ஆகப்பட்டவன் அதோ சண்டை நினைத்து விட்டார். எம்பெருமான் நாராயணன் நாள் வைத்து விட்டார். நாம் சேனைங்களோடு அதோ தன் தங்கை பிள்ளை இருக்க முடியாத ஐவர் ராஜாக்களுக்கு சகாயமாக செல்ல வேண்டும்.
ஆஹா. ம். அப்படின்னு இவர் ராஜாக்களுக்கு.
யாருக்கு? என் தங்கை பிள்ளைகள் ஐவர் ராஜாக்களுக்கு சகாயமாக தான் செல்ல வேண்டும் அப்படி என்று வருகின்ற வழியிலே பார்த்தான் துரியோதனன்.
ம் ம் ம். துரியோதனன்.
ஏது ஏது ஐவர் ராஜாக்களுக்கு மாமன் என்றால் நான் யாரு? அதோ இருக்க முடியாத முத்தி தரு ஈசரை சித்தத்தில் வைத்த சிங்காரன்.
ம். ஈசரை. சிங்காரன்.
சித்தத்தில் அல்லு மகள் அருவனாய் அவனே அவனை என்பதை விட சிவனை சிவனை என்று என் சித்தத்தில் வைத்து ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று தரம் கண்குளிர கண்டவர் கைலாய பரமனையே.
ம் ம். அரடா, யார் சொல்றீங்க?
ஆமா,
பரமசிவத்தா?
பக்கத்து வீட்டுக்கார மாதிரி பேசுறேன். டேய், கைலாய பரமன்டா, பரமசிவன் நான் சொல்ல, கைலாய பரமனைய மூன்று தரம் கண்குளிர கண்டவர்.
ஆ. ஓ, 3 வாட்டி.
ஆமா, அப்பேற்பட்ட கைலாய பரமனை கண்ட எம்ப அதோ மாமன் வருகிறாரே.
சாபாஸ். ம்.
பாண்டவர்களுக்கு மாமன் என்றால் நமக்கு மாமன் அல்லவா?
ஆஹா.
எப்படியாகிலும் அதோ இருக்க முடியாத செல்ல பிரபை நம் பங்கிலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படி என்று பார்த்தான் துரியன்.
பிரபை கேட்க வேண்டும்.
சூதுகளை செய்தான்.
சூதுகள் செய்தார்.
என்ன சூது செய்தான்?
என்னங்க
இடைப்படு நெறியில் வைக்கும் இவனது வரவு கேட்டு அதோ அத்தியம நகரத்திற்கும் மத்திர தேசத்திற்கும் இடையிலே இடைப்படு நெறியில் வைக்கும் இவனது வரவு கேட்டு அதோ துணைப்படு தும்பமால சுயாதான் சூழ்ச்சியாக அதோ அத்தியமா நகரத்திற்கும் அதோ மத்திர தேசம் இடையிலே ஒரு பாடி கூடாரம் ஏற்படுத்தினான்.
கேட்டு ம் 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 ஆடா
ஏற்படுத்தி அவன் யார் ஏற்படுத்துது?
துரியோதனன்.
துணைப்படு தும்பமாலை சுயாதன சூழ்ச்சியாக.
ம் ம்
தும்பமாலை அணியக்கூடிய யாரு?
துரியோதனன்.
கைலாய பரமண்டா.
பரமக்கடவுள்
கைலாய பரமன் தான் தும்பமாலை அணியிடுவார்.
தும்மம்மாலா என்னமா பாருங்க.
அந்த தும்பமாலை அணியக்கூடிய கைலாய பரமன் பெயரை புனப்பெயரை வைத்தவன் யாரு?
ம் ஆஹா, சக்கர ஈஸ்வரன்.
ஏக சக்கர ஈஸ்வரன் பெற்றவன்.
ம், துரியோதனன்.
அதனால்தான் தும்பமாலை.
ம் ம் ம்
அந்த துரியன் ஆகப்பட்டவன் மடைப்படையில் விதி செய்த விருந்தினால் மருண்டவர்க்கு
என்னென்னவோ சொல்ற, ஒன்றும் புரியல.
ஓ அருமையான சேனைகள் ஆகப்பட்டது.
ஆமா
ரதம் கஜம் துதக பதாதி என்று சொல்லின நால்வகை சேனைகள் அதோ வருகிறது.
ம் ஆமா.
அவர்களை களைப்பூரை வறுமை ஆனால் அவர்களுக்கு களைப்பாற்ற வேண்டும் அப்படி என்பதற்காகத்தானே இருந்து உபசரித்தான்.
ஆனால் சபா. ஆஹா, உடனே
அப்படி உபசரித்த உடனே என் சேனா சேனைகளை களைப்பட்டு வந்த காலத்திலே அதோ தண்ணீர் தாகோட தீர்க்க வேண்டுமே அப்படி என்று அவன் பந்தலிலே நுழைந்தோம்.
காலத்திலே ம் ஆஹா பந்தலிலே நுழைந்தீர்கள்.
ஆமா, நுழைந்த உடனே அதோ இருக்க யானைகளுக்கெல்லாம் அதோ கதலி என்று சொல்ல வாழைகளை கட்டுக்கட்டாகத்தானே கொட்டி கொண்டு கொடுத்தான்.
ம் ஆஹா
அது மட்டும் அல்லாது அதோ குதிரைகளுக்கு கரும்பை வாரிய அது மட்டும் அல்லாது அதோ இருக்கக்கூடிய அருகம்புல்லை கட்டுக்கட்டாகத்தானே கொண்டு வந்து செலுத்தினான்.
ம் சபாஸ்
ஏன் ஆள் அதோ காலாட் படைகளுக்கெல்லாம் அறுசுவையோடு உணவு வைத்தான்.
சபாஸ்.
உணவு வைத்த உடனே என் சேனா சேனைகள் எல்லாம் களைப்புற்ற உடனே துரியன் வாழ்க துரியன் வாழ்க என்று கக்கரித்தது. உடனே பார்த்தான்.
ம் ம்
அப்பதான் படைப்படை சேனையோடு படைத்துணையாயினேனே என் தங்க பிள்ளையை விடுத்து உப்பை இட்டவரை உள்ளளம் நினை என்பார்கள்.
ஆஹா ம் ம்
அதனால உண்ட வீட்டுக்கு இரண்டாக நினைக்க கூடாது என்று துரியன் பங்கிலே என் சேனா சேனையத்தோடு சேர்ந்தேன்.
ஆ சபாஸ்.
அப்படி இருந்த போதிலும் அதோ இருக்க முடியாது துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் முதல் நாள் யுத்தம் தொடங்கிய உடனே இது என்ன செய்யணும்?
ஆமாம். ம் ம் ஆமா. ம் என்னங்க கேளுங்க.
அறிவில்லாத பையன் என்ன கேட்கணும்?
ம்
எப்போ ஓடி வந்து மாமா வேணும்னு நினைச்சில்ல, என்ன யாரை கேட்கணும்?
நினச்சில்ல, உன்னதான் கேட்கணும்.
என்ன போல விடு.
ம் ம் ஆமா கேட்கலாம்.
எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் இருக்காங்க, 16 சேனை உடையவர்கள், அவங்கள பார்த்து கேட்கலாம். அவன் என்ன கேட்கறான்?
ம்
எண்ணீர் பரப்பினுடைய யோசனை களத்தில் இருபடையில் நிற்பவர் எவரும் இந்த இருதரத்த படையில யாரு?
ம் ம் இரு தரத்து படையில்.
அதோ பாண்டவர் பங்கிலும் ஏதோ துரியன் பங்கிலும் இருதர படையிலும்
ம் ம் ஆ ம் பேசாப்பா பேசாதே. டீ எனக்கு ஒன்று கொடுப்பா. என்னை விட்டு டீ குடிச்சினா வகுத்தால் தான் போவோம்.
இருபடையில் நிற்பவர் துண்ணனை நெருக்கியவன் நின்று பரிசுத்தன் தருகை அரசுவதன் நன்னரு பருத்த படையாவையும் முறுக்கிய கவருது நாள் செல்வன நன்னரு படாத திசை நன்னரு படாத மிசை கண்டோலியை மீறி பகர்வான்.
ஆமா. ஆஹா ம்
போய் போய் கிழப்பாயில கேட்கறான்.
ம் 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 சரி மேடம், வயசான எப்படிங்க சண்டை போடுவான்?
கிழப்பைய என்ன செய்வான்? சண்டை செய்வானா? முடியுமா? 886 வயது படைத்த விடுமனை கேட்ட உடனே அவன் சொல்றான், ஒரு பகலை நான் மலிவேன்.
ஆ ம்
ஏன் நைட்ல
ஒரு பகல்னா
நான் மலைவேன் ஒரு பகல்.
டீ குடிப்போம்.
ஒரு பகல்ல நான் கொல்லுவேங்கிறான். ஒரு பகல்னா எவ்வளவு நேரம்?
அதான் சொல்லிட்டேன். அதான் 12 மணி நேரம் சொன்னீங்க.
கூட தெரியுமா பெத்தாங்களே
அதான் 30 நாளைக்கு
ஆ 30 நாள்
10
கொண்டானா
இல்லை பரவாயில்ல.
மாசம்னா இருட்டில் வச்சு நம்மள போட்டு அடைச்சி
10 நாளா வீணாக்க நான் படுபாவி பையன்.
ஆ ஆமாம்.
உயிரை மூச்சு
கிழக்கமிலேஜி
ஆ ஆ
அடைச்சி வச்சு பெத்தாங்க.
ஒரு நாள் இல்ல, முதல் நாள் தொடங்கி 10 நாளை வீணாக்கணும்.
என்ன சொல் டீ வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு பகலில் நான் மலைவேன், முப்பகலிலே முமனி முனிமலையும் உமனிட தவிக்க முனியும் வரும் பகல் ஓரஞ்சில் பறித்து வைத்தான் முனி மைந்தன் ஒரு நாளையில்.
இருட்டில் போட்டு நம்ம கொடுமைப்படுத்தி பார்த்தா ஐயோ கஷ்டப்பட்டு பெத்தனா எப்படி வெளிச்சம் லைட் வெளிச்சத்தில் போட்டு பெத்தாங்க.
இதோடு நிறுத்தியிருந்தாலும் நியாயம்.
அதுக்கு தான் இப்ப
நியாயம் பேசாத
லைட் வெளிச்சத்தில்
அவன் என்ன சொல்றான்? அறிவில்லாதவன்
பேசாதப்பா.
பார்த்தா இருட்டில் போட்டு கொத்த
ஏம்பா.
என்ன சொல்றான்?
வீடியோ
ம் ம்
புரந்தர நிரந்தர உலகெழும் புவியும் வானோடு உறந்த நிரந்தர உலகெழும் வர வர ஒரு கணத்தினை மாலைவான் வில்விஜயன் என்றனரே.
ஆ தண்டாச்சு.
எதிரியை சொல்றான்.
ம்
இவன் அங்கு தசாதிபதி 5 நாளையில கொல்லுவான்.
ம்
அதோ இருக்க முடியாது துரோணாச்சாரி 3 நாளையில கொல்லுவான்.
ம்
அதோ இருக்க முடியாது விடுமன் 1 நாளையில கொல்லுவான்.
ம்
அதோ அஸ்வத்தாமன் 1 நாளிகையில கொல்லுவான்.
ம் ம்
இதையெல்லாம் விட்டாலும் அதோ இருக்க கர்ணன், அதோ இருக்க முடியாது
யாரு
அர்ஜுனா
தனுஷாது இவரா
அர்ஜுனன் ஒரே கணையில் கொல்லுவான்னு சொல்லலாமா?
ஐயோ
அதான் அவன் சொல்லிட்டு 10 நாளை வீணாக்கலாம்.
தானே கேட்குறேன். இது ஆறு
அதான் சரி.
அதோ இருக்க முடியாது விற்குரு 5 நாளை வீணாக்கலாம்.
ஆறு
ம் ம் ஆ
அப்படிதான் இருந்தாலும் ஏதோ காரணம் தெரிய வராது. இதனால் வரையில் அழைக்காத துரியோதனன் இன்று என்னை அழைத்திருக்கிறான்.
ம்
இவர் ஐநா கத்தனா கத்துவாங்க.
அப்படி என்றால் நான் அவனிடத்திலே சென்று நான் யுத்தத்துக்கு சென்றால் அங்க என்ன நடக்கும்?
ஆ ஆஹா என்ன நடக்கும்?
புவியில் உள்ள அரசர்கள் கண்டு பயத்தோட
டீ அவனா டீ அவனா டீ யார் யார் போனா டீ
மலர்தனை சண்டாய் எடுத்தாட்டுவேன், பண்டு முனிவர்களை பற்றி எரித்திடுவேன்.
அங்க இல்லை.
அப்படி என்று சென்றன. யானால் சேனாதிபதி பட்டம் பெற்று அமரவகை குருட்சேத்திரம் சென்றால் அண்டர் என்றால் யாரு?
ஆனால் ஆ அண்டர்னா எனக்கு எதுவும் புரியுது. அண்டர்னா என்ன?
அண்டன்னு போ.
அண்டனா
ஆ
அண்டர்னா
தண்ணி மண்டு வைப்புமா தான்.
தண்ணி மண்டலம் எப்பவுமே.
அண்டர் நாயகன் என்றால் தேவ கோமானுக்கு ஒரு பெயர்.
ஓ தேவகோமான்.
ஆமா, அந்த தேவ கோமான் அல்ல, அண்டர் என்று 33 கோடி தேவர்கள் வந்தாலும் சரி, இந்த
சரி.
பாரா எப்படி வராங்க நம்மள
பூமியில் உள்ள அரசர்கள் வந்தாலும் சரி,
ம்
சொந்தக்காரன்
என்னை வெல்ல முடியுமா இல்ல கொல்ல முடியுமா?
அடா உன்னை
இப்ப என்ன நடக்குதுங்க?
உனக்கு தான் தெரியும் யாருன்னு என்ன கேட்குற.
என்ன நடக்குது? சண்டை.
அத பாண்டவர்களுக்கும் துரியோதனாளுக்கும் என்ன நடந்துட்டு இருக்குது?
ஆ சண்டை சண்டைங்க.
பாரதம் முடிப்பேன், கீர்த்தி விருதுகள் படைப்பேன். பாரதம் முடிப்பேன், கீர்த்தி விருதுகள் படைப்பேன், விருதுகள்.
டீ ஏத்துவா டீ எங்க மூஞ்சி எப்படி ஏற்ற முடியும்?
கிளாஸ் இல்ல.
பாப்பா இவ்வளோ துடு துடுப்பாக்குறாரு. ஒரு முத நாளே அனுப்பிச்சு விட்றோம்.
அப்பேற்பட்ட பாரதத்தை ஒருவரால் முடிக்க முடியவில்லை என்று நான் சென்றேன்.
ஆ சாபாஸ்.
ஏனால் அங்க வரக்கூடிய சாதாரண வருவானா?
ஆ ஆ
இல்லை இல்லை எல்லாரும் கொடுத்தா எல்லாரும்
அதான் அமரமாக்கிய குருட்சேத்திரம் வரக்கூடிய எப்படிப்பட்டவன் இருப்பான்? அந்த வீரர் சூரர் மாறி போல் படிபட
எப்போ இருக்கட்டும்.
காரடி போல பேருகை முழங்குவேன். அதான் வீராதி வீரன் சூராதி சூரர்களா வந்தாலும் காரடி போலே பேரிகை முழங்குவேன்.
வீரன் வந்தாலும் ஆஹா.
எப்படி காரடினா எப்ப இருக்கும்?
காரி
இடிக்கும், கோடை காலத்துல இடிக்கும்.
காரி. ஆமா.
அந்த காதுக்கு பேர் தான் காரடின்னு. அந்த காரடி இருக்கிறதே இந்த பூமியும் வானமும் மதுரமுடியாகத்தானே.
காரி. ஆமா.
என்ன பாட்டு சரியில்லைன்னா சொல்லு, நான் உள்ள போட்டுறேன். நீ பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு மூளை மாறிடும்.
அமைதியா இருக்கணும். ம்.
ஹாய், காரடி போலவே பேரிகை முழங்குவேன்.
ம்.
அப்படி அண்டமெல்லாம் அதிரும்படியாகத்தானே அந்த அமரமாக்கிய குருட்சேத்திரம் அதை செய்து அங்க என்ன சொல்லுவேன்?
ஆமா. ஆஹா. என்ன?
அவனை கொன்று அப்போதளவை அந்த கொள்வேன். அந்த எந்த சமாதிகளை வெல்ல அவனை கொன்று அப்போதளவை என்பது கொள்வேன். கொதித்தாக்கினி முன்னே ஏற்ற அந்த கொதித்தாக்கினி முன்னே மதத்தை அனுபவிச்சிரு துரித்த துரி நம்ம அதை விதம் குறி. அப்படி அமரமைய குருட்சேத்திரம் சென்றன யானால் அதை வரக்கூடியவர்களை வென்று
ஆனால்
எது எது ஆயப்படு
வென்று.
அங்கே அக்கினி என்று சொல்றாரு.
ம்.
வடவாக்கினி இருக்கிறது. அந்த வடவாக்கினியை சீறி எப்படி பாய்ந்து வருகிறதோ அதுபோல இந்த துரியன் அழைத்திருக்கின்றான்.
ஆமா. ஐயா வருகிறதோ. ஆமாம்.
இருந்தா ஊற்றியோ
அப்படி துரியன் அழைத்ததை கண்டு நான் சென்றேன் யானால் என்ன செய்வேன்?
ஆனால் என்னங்க?
இந்த கோலை அமதிப்பேன், துரியன் குறைகளை தீர்ப்பேன்.
பக்கத்தில் உட்காந்துங்களா?
கோலை அமைப்பேன், துரியன் குறைகளை தீர்ப்பேன், குறைகளை தீர்ப்பேன். அப்படி என் மருமகனா இருக்க முடியாது.
ஆமா.
துரியோதனனுக்கு ஏற்பட்ட குறையை இன்னைக்கு தீர்த்துடுவேன்.
ம். தீர்த்துருவீங்க.
அது மட்டும் அல்லாது இந்த 17ஆம் நாளையிலே அங்க வரக்கூடிய யாரு வரா?
அதாவது நாளையில அதான் எதிராளி தாங்க குறுக்க.
எதிராளி யாரு?
அதான் பஞ்சவர்கள்.
ஆய், அந்த கிருஷ்ண வரண்டா திருட்டு பையன், அந்த அரவணை கிருஷ்ண அர்ஜுனன் இருவரை.
ம். ஆ பகவான்.
அரவணை கிருஷ்ண அர்ஜுனன் இருவரை, அரவணை கிருஷ்ண அர்ஜுனன் இருவரை திருமணம் செய்கிறது.
இன்னும் உங்ககிட்ட நான் பழகல.
எல்லாம் கொடுப்பாங்க, எதுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா விட்டு
அரவணை கிருஷ்ணன்,
ஆமா.
போடுவாங்க.
அரவ என்றால் பாம்பு.
என்ன?
அந்த பாம்பின் மீது படுக்கை கொண்டவன், சயனிக்கக்கூடியவன் எம்பெருமான் நாராயணன்.
ஆமா. ம் ம்.
அந்த எம்பெருமான் நாராயணன் துணையை கொண்டு வரக்கூடிய அர்ஜுனன் வர்றான்.
ஆமா. ம்.
அந்த அர்ஜுனனையும் அந்த எம்பெருமான் நாராயணனையும் அதோ இருக்க கைலாய பரமன் அதை முப்புராதியை தகனம் செய்த காலத்திலே
ஆஹா. நாராயணையும். ம்.
எப்படி குடிப்பாரு அவரு?
என்ன செய்தாரு?
ம்.
தீ வாச்சியிலே எரித்தார்.
எரித்தார்.
அந்த புன்னகையில எரித்தது மாதிரி இன்னைக்கு அவங்களை நான் கொல்லாத விட போறது இல்லை.
ம். அவர் சிரிச்சு எரித்தாரு. நீங்க சொர்க்கதாரத்துல போய் எரிப்பீங்க.
ஒரு ரதத்திலே
இன்னும் அந்த நேரம் கேள்வி போடல.
இல்லடா, எங்க காலத்துல இல்லையா?
சரிங்க, இப்போ வந்து இது லேட்டஸ்ட் மாடல்.
அப்படியா?
ம்.
சரி வேற.